மசாலா உதிராமல் meen varuval பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இன்ஸ்டன்ட் மசாலா எதுவும் யூஸ் பண்ணாமல் வீட்டிலேயே ரெடி பண்ணுற மசாலா வச்சு இந்த அளவுக்கு பெர்ஃபெக்டான fish fry நம்ம வீட்டிலேயே செய்ய முடியும். எப்போதும் ஒரே மாதிரி fish fry பண்ணாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்களாம் ரொம்ப விருப்பப்பட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
Hi friends, வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian Recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Indian Recipes Tamil subscribe பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கறதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும் மீன் பொரிச்சதுக்கப்புறமா. கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது தனி மிளகாய் தூள். மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் எப்படி அரைக்கணும்னு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. கூடவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன எண்ணெய் வந்து குக்கிங்க்கு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா தண்ணி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கெட்டியான பேஸ்ட் பக்குவத்துக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ மசாலா தயாராகிருச்சு. இந்த மாதிரி மீன் வந்து நல்லா சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வஞ்சர மீன் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மீன் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் எடுத்திருக்க மீனோட அளவு வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு இருக்கும். இப்போ ஒவ்வொரு மீனாக எடுத்து இந்த மாதிரி இந்த மீனில் நல்ல மசாலாவை எடுத்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப திக் லேயராக அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப மெல்லிசான ஒரு லேயராக அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த மீனோட எல்லா பகுதியிலையும் மசாலா படணும், அந்த மாதிரி பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மீனாக எடுத்து நம்ம மசாலா அப்ளை பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணதுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. இதே போல் மீதம் இருக்க எல்லா மீனுக்கும் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் நீங்கள் இந்த மீன் தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. எல்லா வகையான மீனுக்குமே இதே மசாலா நீங்கள் ரெடி பண்ணிட்டு பொரிக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். எல்லா மீன்லேயும் மசாலா அப்ளை பண்ணதுக்கப்புறமா நம்ம மீன் பொரிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்கள் இந்த மீனில் மசாலா அப்ளை பண்ணதுக்கப்புறமா ஊற விடணும்னு அவசியம் இல்லை, உடனேவே நீங்கள் பொரிக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு ஃப்ளாட்டான கடாயில் எண்ணெயை சூடுபடுத்திட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மீனை வந்து இது போல் உள்ளே சேர்த்துருங்க.
சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷத்துக்கு இதை வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு லேசாக பொன்னிறம் வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதான். கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் பெர்ஃபெக்டான கலரில் ரொம்பவே சூப்பராக இந்த மீன் ஃப்ரை வந்து தயாராகிருக்கு. மசாலா உதிராமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கோம், அதே மாதிரி எண்ணெய் சேர்த்துருக்கோம். இது ரெண்டும் தான் காரணம். அதே போல் எந்தளவு முடியுமோ அந்தளவுக்கு நல்ல ஒரு தின் லேயராக மட்டும் மசாலா அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து மசாலா பிரிஞ்சு போயிடாமல் அந்த மீனோடையே ஒட்டி பிடிச்சிட்ருக்கோம். ஓகே, இதே போல் மீதி இருக்க எல்லா மீனும் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான fish fry சூப்பராக தயாராகிருச்சு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.